கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளடிய சென்று செறிச்செய்யும் குற்றமொன்று இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே, குற்றறவ அல்குல் குணமயிலே போதராய். சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்துநின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கும் உறங்கும் பொருளேலோரெம்பாவாய். பொருள்: கன்றுகளுடன் கூடிய கறவை பசு கூட்டங்களை உடையவர்களும் பகைவர்களின் வலிமை கெடும்படி மிக தைரியமாக அவர்கள் இருக்கின்ற இடங்களில் போய் போர் விடுபவர்களும் குற்றங்கள் ஏதும் இல்லாதவர்களும் ஆகிய கோபாலர்களின் குலத்தில் பிறந்த பொற்கொடியே, காட்டில் தன்னிச்சையாய் திரியும் மயில் போன்றவளே, எழுந்து வா. சுற்றத்தாரும் தோழிமார்களுமாகிய எல்லோரும் உன் முன் வாசலில் வந்து சேர்ந்து கார்மேக கண்ணனின் திருநாமத்தை பாட அசையாமலும் பேசாமலும் உறங்குகின்றாயே, நீ ஏன் இவ்வாறு செய்கின்றாய்? நன்றி.